ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் சுக்கு மிளகு குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இது மழை காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சளி இருமல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரியாயிடும், சீக்கிரமாக சரியாயிடும். இது பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க செய்முறையை பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 காஞ்ச மிளகாய், 1 ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், 1.5 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் தனியா. இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு சின்ன துண்டு சுக்கு இடித்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். நான் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், இப்போ செய்முறை பார்க்கலாம். 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு பூண்டு. இப்போ ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் இந்த ரெசிபிக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்து வரட்டும். வெடித்து வந்தோடனே அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட 2 கைப்பிடி அளவு பூண்டு. பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே இப்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம். இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம், கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோடனே பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலரி விடலாம். இந்த மாதிரி இது நல்லா வதங்கி வரணும். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கிட்டோம்.
இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கிடும். உப்பு சேர்த்து வதக்கிறதுனால சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதனால் இப்போவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க, கருகிடக்கூடாது. அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போது கட் பண்ணி வச்சிருந்த 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு முன்னாடியே உப்பு சேர்த்ததுனால தக்காளி நல்லா குழஞ்சி வரும். இப்போது இதில் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருந்தேன். 2 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாலே காரம் இருக்கும், அதனால் கொஞ்சமாக நம்ம காரம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது ஒரு எலுமிச்சை சைஸு புளி கரைசல் எடுத்திருக்கேன். லெமன் சைஸு புளி கரைசல் எடுத்து கரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிடும். இதில் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி கூட.